உதயம் கொண்டாட்டம், உதயம் கோலாகலம்.
ஆடவர் உலகம் வேட்டியில் உதயம். உதயம் வேட்டிகள் ஷர்ட்டுகள்.
இசையமைப்பாளர் இளையராஜாவின் பாடல் விவகாரம் காப்புரிமை தொடர்பாக பல்வேறு கேள்விகள் எழுப்பியிருக்கு. அது தொடர்பாக விளக்கம் அளிக்க இளையராஜா தரப்பு வழக்கறிஞர் சரவணன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஒரு பாட்டுக்கு இசை பெரிதா இல்லை மொழி பெரிதாங்கிற விவகாரம் பெரு விவாதமாக உருவாகியிருக்கு. இதில் பலரும் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அடிப்படையில் சட்டம் என்ன சொல்லுது? ஒரு பாட்டுக்கு உரிமையாளர் யாரு?
இப்போ இந்தியாவுடைய அந்த காப்புரிமை சட்டம், இந்தியன் காப்பிரைட்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பல புதிய பரிமாணங்களோடு வந்துச்சு. பல புதிய ஷரத்துக்கள் வந்து அதில் கொண்டு வந்தாங்க. அது வந்து என்ன பண்ணிச்சு அப்படின்னா, அந்த மியூசிக்கல் ஒர்க், அந்த பாடல்கள் அப்படின்றத வந்து தனியாக ஒரு இனமாக, ஒரு செப்பரேட் ஐடென்டிட்டியாக அதை கிரியேட் பண்ணுறாங்க. படத்தில் இருக்கக்கூடிய காப்பிரைட் வேற, சினிமாட்டோகிராஃப், அதாவது என்டையர் படத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சினிமாட்டோகிராஃப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாடல்கள் வந்து தனியாக மியூசிக்கல் ஒர்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ படத்தில் பாடல்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பாடல்கள் வந்து படத்தோட யார் வேணால் போட்டுக்கலாம், யார் வாங்குறாங்களோ அதை அவங்க வந்து படத்தோடு அந்த பாடல்கள் இருக்கும் பொழுது அந்த படத்தை எப்படி வேணால் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் பாடல்களை வந்து தனியாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க, பாடல்கள் வந்து தனியாக எனக்கு தான் உரிமைன்னு சொல்லி யாரும் உரிமை கோர முடியாது. அந்த மியூசிக்கல் ஒர்க் அப்படின்னு சொல்லி நம்முடைய அந்த காப்புரிமை சட்டத்தில் வந்து சொன்ன சொன்னதுனால அந்த மியூசிக்கல் ஒர்க்குடைய உரிமையாளர் யார், அந்த காப்புரிமையோட உரிமையாளர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கம்போசர் அப்படின்னு சொல்லி அந்த சட்டம் தெளிவாக சொல்கிறது. ஸோ இதில் தான் வந்து பலருக்கும் வந்து அந்த ஒரு குழப்பம் இருக்கிறது. பலரும் வந்து அதுதான் ஏற்கனவே படத்தோட ரைட்டை தான் கொடுத்துட்டாங்களே, ப்ரொடியூசர் கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சட்டம் வந்து இந்த சட்ட மாறுதல்கள் இதனால அந்த உரிமை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்றுதான் இசைஞானி அவர்கள் வந்து தொடர்ந்து அந்த சட்ட போராட்டங்களை எடுத்துக்கொண்டு சென்று சென்று கொண்டிருக்கிறார்.
காப்பிரைட் இஷ்யூ அப்படின்னு வரும்போது இளையராஜாவோட பாடல்கள் மட்டும் சிக்கலுக்குள்ளாவது ஏன்? அதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, இப்போ என்ன இது சிக்கல்கள் இல்லை, அவருடைய உரிமையை அவர் நிலைநாட்ட முயற்சி செய்கிறார். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இசைஞானியோடைய சூப்பர் ஹிட் பாடல்கள் எல்லாமே எந்த வருஷத்தை பார்த்தது அப்படின்னா எண்பதுகளில், எண்பதுகள் தொண்ணூறுகளில். அப்போ வந்து இந்த காப்பி ரைட்ஸ் பற்றி ஒரு ஒரு மிகப்பெரிய அளவிற்கு நம்ம நாட்டில் வந்து ஒரு இது இல்லை, எல்லாருக்கும் வந்து அவேர்னஸ் கிடையாது அதை பற்றி. அதே போல் அப்போ வந்து டேப் ரெக்கார்டில் போடுவாங்க, அதுக்கப்புறம் சிடியில் வந்துச்சு, அதுக்கப்புறம் விசிஆரில் போடுவாங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து இசைஞானி அப்போ அந்த அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடலாசிரியர் இல்லை ஒரு இசையமைப்பாளர் அவருடைய ரைட்ஸை கொடுக்குறாரு அப்படின்னா என்ன ரைட்ஸை கொடுத்துருக்க முடியும்? கேசட்டு போடக்கூடிய ரைட்டு இல்லை சிடி போடக்கூடிய ரைட்டை கொடுத்துருக்கலாம். ஓடிடிலாம் அப்போ யாருமே நினச்சி கூட பார்க்கலையே, யாருடைய இமேஜினேஷன்லேயே இல்லையே. அப்பொழுதே அப்பொழுது அவருக்கே இல்லாத அந்த உரிமையை எப்படி இளையராஜா கொடுத்துருக்க முடியும்? அந்த உரிமையை வச்சுக்கிட்டு நான் தொண்ணூறில் வந்து இந்த ரைட்டை வாங்கிட்டேன் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்மில் போட்டால் யூடியூப்பில் போடுவேன், ஸ்பாட்டிஃபைல போடுவேன் அப்படின்னா அது வந்து சட்டத்திற்கு முன் சரியானதா? இல்லை, சட்டத்திற்கு முன் அது சரி கிடையாது என்பதை நிலைநிறுத்தத்தான் இசைஞானி அவர்களுடைய இந்த சட்ட போராட்டம்.
இப்போ லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவான விக்ரம் படமாக இருக்கட்டும், அவரோட தயாரிப்பில் உருவான ஃபைட் கிளப் படமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு படத்துலையும் தன்னோட பாடல்களை அனுமதியின்றி பயன்படுத்தி இருக்கிறதா இளையராஜா அந்த நோட்டீஸில் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இந்த ரெண்டு படங்களும் ரிலீஸ் ஆயிடுச்சு. வெளியே படம் வெளியான பிறகு எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை இளையராஜா தரப்புக்கு எந்த மாதிரியான நிர்வாண நிவாரணத்தை வாங்கி கொடுக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, இப்போ சி நிவாரணம் என்பது வந்து ஒரு கூறு. அதில் இதில் முக்கியமான கூறு என்ன அப்படின்னா, அந்த காப்புரிமை சட்டம், அந்த காப்பிரைட்ஸ் ஆக்ட் சொன்ன இல்லையா, அந்த காப்புரிமை சட்டம் வந்து தெளிவாக ஒரு பாடலை இசையமைப்பதற்கு இருக்கக்கூடிய அவருக்கு இருக்குன்னா அவர் வந்து அந்த பாடலை மற்றவர்கள் யாரும் திரித்தோ உருமாற்றியோ செய்யக்கூடாது, செய்தால் அதை வந்து தடுக்கக்கூடிய அதிகாரம் இந்த இசையமைப்பாளருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்முடைய காப்புரிமை சட்டம் தெளிவாக சொல்லியிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் தான், அதாவது என்னன்னா, இப்போது மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாரும் பொதுவான கருத்து என்ன அப்படின்னா, இசைஞானி அவர்களுடைய பாடல்கள் வந்து அது அது மயங்காத ஆட்களே கிடையாது. ஸோ அது வந்து ஒரு பொது சொத்து, எல்லாருக்கும் பொ பொது சொத்துன்னும் போது என்ன நினைக்கிறாங்கன்னா அதை எல்லாரும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு இருக்கீங்க, நீங்கள் வந்து இசைஞானி அவர்கள் பாடலை வந்து ஃப்ரீயாக போடுறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதனால நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் இது பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது அப்போ அதோடைய பலன் யாருக்கு சென்றடைய வேண்டும்? அந்த உரிமைகளை வந்து இந்த காப்புரிமை சட்டத்தின் மூலமாக நிலைநாட்ட வேண்டும் அப்படின்றது. இது என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து என்ன இப்படி வந்து வழக்கு போடுறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் இது வரக்கூடிய எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் வருங்கால சந்ததியினருக்கும் இது வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர். ஸோ அவர்களுடைய உரிமைகளை எப்படி அவர்களால் பாதுகாத்துக் கொள்ள முடியும் அப்படின்றத வந்து இது ஃபைனலைஸ் பண்ணிடும். ஸோ அந்த வகையில் அந்த வகையில் வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம்தான்.
இது போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறதுக்காகவும் தவிர்க்கிறதுக்காகவும் வருங்காலத்தில் இசையமைப்பாளரும் தயாரிப்பாளரும் எந்த மாதிரியான ஒப்பந்தங்களை போட்டுக்கிட்டா இதில் சரியான தீர்வாக இருக்கும் நினைக்கிறீங்க நீங்க?
சரி, இல்லை இப்போது அதாவது என்னென்னா, இப்போ வர நீங்கள் வந்து இன்னொரு கேள்வியை கேட்டீங்க, மற்றவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த பிரச்சனை இல்லைன்னா அவர்கள் ஏன்னா தெளிவாக, ஏன்னா அவங்கெல்லாம் இப்போ அவங்களுடைய சூப்பர் ஹிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா last twenty years twenty five years அப்போ வந்து அப்போவே இந்த ஓடிடி தளங்கள், இந்த யூடியூப்பு, இந்த இதெல்லாம் வந்துடுச்சு. ஸோ அவங்க வந்து தெளிவாக நீங்கள் இதில் வந்து போடுறதுக்கு ஒருத்தருக்கு ரைட்டு, ஸ்பாட்டிஃபைல போடுறதுக்கு ஒருத்தருக்கு ரைட்டு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நம்முடைய இதில் வந்து என்ன அப்படின்னா, இதுக்கு பழைய பாடல்கள்னால அந்த சமயத்தில் இல்லாததுனால தான் இந்த பிரச்சனைகள் வந்து வந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இப்போ இப்போ வந்து இருக்கக்கூடிய பாடல்களில், இப்போ வந்து இசைஞானி இசையமைக்கக்கூடிய பாடல்களில், புது படங்களில் இது எந்த பிரச்சனையும் கிடையாது. இது எல்லாமே வந்து பழைய பாடல்களில் வரக்கூடிய பிரச்சனைகள். சி அதுதான் என்ன அப்படின்னா, இந்த உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் அப்படின்ற அந்த ஒரே கருத்துல தான் அவருக்கு உரிமை, நம்முடைய சட்டம் வந்து அந்த உரிமையை கொடுத்திருக்கிறது. அந்த உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கில் இதனால பின்னாலே வந்து இசையமைப்பாளர்கள் யாரும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. அந்த லாவை கிளியர் பண்ணணும், யாருக்கு உரிமை, யார் இதனால வந்து இப்போ நீங்க இளையராஜா இசைஞானி அவர்கள் பாடலை கொண்டு போய் சோனி கம்பெனிக்காரன் வந்து நான் வாங்கிட்டேன் ப்ரொடியூசர் கிட்ட இருந்துன்ட்டு யூடியூப்ல போட்டுட்டு ஸ்பாட்டிஃபைல போட்டுட்டு கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சா யாருக்கு பயன்? அதை எப்படி அனுமதிக்க முடியும்? ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் அந்த ஒரு காரணத்தினால இப்படிப்பட்ட நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் இப்படி வந்து அந்த காப்புரிமை சொத்தை, அவர்களுடைய அந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, கிரியேட்டிவிட்டியை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது. அதை அவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி பணம் சம்பாதிக்க கூடாது. அந்த கலைஞனுக்குத்தான் அந்த மொத்த உரிமையும் செல்ல வேண்டும். அந்த மொத்த பலன், மொத்த பலன்னா ராயல்ட்டி கொடுக்கணும், இது பண்ணணும், இதையெல்லாம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற அந்த அடிப்படையில் இந்த சட்ட போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ இன்னொரு முக்கியமான கருத்தும் வந்து எல்லார்கிட்டையும் நிலவி கொண்டிருக்கிறது. அது என்ன கருத்து அப்படின்னா, இப்போ வந்து ஒரு படம் இயக்கப்படுகிறது, அந்த படத்தோட ப்ரொடியூசர் எல்லா ரைட்டையும் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நிலவுகிறது. அது சரிதான், அந்த ப்ரொடியூசர் வந்து எல்லா ரைட்டையும் வச்சிருப்பாரு. ஆனால் அந்த மியூசிக்கல் ஒர்க், அந்த பாடல்கள் குறித்த அந்த உரிமை, அந்த காப்புரிமை யார்கிட்ட இருக்கு அப்படின்னா இசையமைப்பாளர்கிட்ட தான் இருக்கு. இதைத்தான் நம்முடைய இந்த சட்டம் சொல்கிறது. இப்போ இவங்க என்ன பண்றாங்க, ப்ரொடியூசர் கிட்ட வாங்கின ப்ரொடியூசர் கிட்ட இருந்து ரைட்ஸ் வாங்கிக்கிறாங்க. சினிமாட்டோகிராஃப் ஃபில்ம் ரைட்டு வந்து ப்ரொடியூசர் கிட்ட இருக்கு. அதை வாங்கிட்டு பாடல்களை தனியா எடுத்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. பாடல்களை வந்து தனியா போடுறீங்க அப்படின்னா அதற்கு வந்து இசையமைப்பாளருடைய இசைவு முக்கியம். அவர்கிட்ட நீங்க வந்து அக்ரிமெண்ட் போடணும், அவருக்கு நீங்க ராயல்ட்டி கொடுக்கணும். ஏன்னா ப்ரொடியூசருக்கு ராயல்ட்டி கொடுத்து தான் ஃபில்மை வாங்குறீங்க. சி சினிமாட்டோகிராஃப் ஃபில்ம்னு பொழுது அந்த ஒட்டுமொத்த படத்தை நீங்க ப்ரொடியூசர் கிட்ட வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த படத்தை போடுங்க யூடியூப்ல, பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த பாடலை தனியா எடுத்து போடும் பொழுது அந்த பாடல் யாருக்கு உரிமை இருக்கு அப்படின்னா இசையமைப்பாளர்கிட்ட தான் அந்த உரிமை இருக்கிறது.
அந்த சட்டம் எப்போ
சி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இந்தியன் காப்பிரைட் ஆக்ட். ஏற்கனவே இந்தியன் காப்பிரைட் ஆக்ட் இருந்துச்சு. அதை வந்து புதிதாக பல ஷரத்துக்களை கொண்டு வந்து மெருகேற்றி எல்லா வகையான அந்த உரிமைகளை, கிரியேட்டிவிட்டி, அந்த கிரியேட்டர்ஸ், அந்த கிரியேட்டிவிட்டி தான் நமக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம், அதுதான் அதோடைய ஜீனியஸ். அந்த ஜீனியஸை ப்ரொடெக்ட் பண்ணணும். ஸோ மேலை நாடுகளில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு தெரியாதது இல்லை. யூடியூப்பில் நீங்கள் யாராவது ஒரு பெரிய பிரபலமான பாடல்களை எடுத்து நீங்கள் உங்கள் உங்களுடைய சேனலில் போட்டிங்கனாலே ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுவாங்க. ஃபேஸ்புக்கில் போடுவீங்களா? போட முடியாது, ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கே யார் வேணால் போட்டு இசைஞானியோடைய பாடலை போட்டு யார் வேணால் பணம் சம்பாதிச்சுட்டு போகலாம். ஆனால் இசைஞானி வந்து வழக்கு போட்டால் சிக்கல் வருகிறதுன்றாங்க, பிரச்சனை வருகிறது என்று சொல்கிறார்கள். அவருடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக இந்த சட்ட போராட்டங்கள் இது எல்லாருக்குமே, பின்வரும் சந்ததியினருக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருக்கும்.
நன்றி சார். காப்புரிமை தொடர்பாக பல்வேறு விளக்கங்களை வழக்கறிஞர் சரவணன் கொடுத்திருக்காரு. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் சந்துருவுடன் புனிதா பாலாஜி.
உதயம் கொண்டாட்டம், உதயம் கோலாகலம்.
ஆடவர் உலகம் வேட்டியில் உதயம். உதயம் வேட்டிகள் ஷர்ட்டுகள்.